காப்பாத்து.
ஊடகத்துறையினுடைய மாநில இணை செயலாளர் அன்பு சகோதரர் ஹாசிம் அவர்கள் சற்று நேரம் உரை நிகழ்த்துவார்கள்.
எப்பவுமே ரெடியா இருக்கு. தலைவர்கள் எப்பவுமே ரெடியா இருக்கு.
நீங்க திடீர்னு கூப்பிட்டாலும் பேசுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் வாங்க.
அளவற்றருளாளனும் நிகரில்லா பேரன்பும் உடையவனுமாகிய அந்த ஏக வல்ல இறையவனின் சாந்தியும் சமாதானமும் உலக சமுதாய மக்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம், இந்த போராட்ட களம் ஏன், எதற்கு, இந்த அசாதாரண சூழலில் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையை ஏன் இந்த ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் முற்றுகையிடுகிறது, இந்த முற்றுகையினுடைய நோக்கம்தான் என்ன? இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்காகவும், இங்கு வந்திருக்கக்கூடிய மீடியா துறை நண்பர்களுக்காகவும், இங்கு பெரும்பான்மையாக வந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், குடும்பத்தார்கள் அனைவர்களுக்காகவும், இங்கு குழுமிருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் ஆனதான இந்த போராட்டம். இந்த போராட்ட களம் எதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், அரசு தமிழகத்தினுடைய தலைநகரமாம் சென்னையின் உயிர், அதாவது சென்னையுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய இந்த அரசு RSRM மற்றும் ஸ்டான்லி மருத்துவமனையில் நடக்கிற நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம். கிட்டத்தட்ட 8000 அவுட் பேஷண்ட்ஸ், அதாவது தினமும் 8000 அவுட் பேஷண்ட்ஸ் பயனடையக்கூடிய ஒரு மருத்துவமனை. இருப்பு, அதாவது உள்ளிருப்பு நோயாளிகள் கிட்டத்தட்ட 3500 உள்ளிருப்பு நோயாளிகள் பயன்பெறக்கூடிய ஒரு மருத்துவமனை. இதை இந்த புள்ளி விவரம் வந்து நாங்க சொல்லல, இந்த புள்ளி விவரத்தை சொன்னது டீன் பாலாஜி. ஏன் சொன்னாரு அப்படின்னா, எங்க மாநில தலைவர் அண்ணன் ஹைதர் அலி அவர்கள் இந்த நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து இணைய வழியின் வாயிலாக தன்னுடைய கண்டனத்தை பதிய வைக்கிறார். இந்த கண்டனத்தை பதிய வச்சார்ல, அந்த கண்டனத்தில் இருந்து நாங்கள் இதற்கு விளக்கம் தருகிறோம் என்று அரசு மருத்துவமனையினுடைய டீன் பாலாஜி அவர்கள் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட விளக்கம் தான் இந்த 8000 உள்ளிருப்பு நோயாளிகள் 3500, கிட்டத்தட்ட 10,000 நோயாளிகள் பயன்பெறக்கூடிய ஒரு மருத்துவமனையினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், சாலை, ஏதாவது இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு சாலையில தள்ளிட்டு போனாங்க, ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு ஸ்ட்ரக்சர் தள்ளிக்கிட்டு போறக்கூடிய ஒரு பாதை இருக்கு. அந்த பாதையில ஆட்டோ போச்சுன்னு வச்சுங்களேன், அரசு RSR மருத்துவமனைக்கு போக தேவையில்ல, ஒரு புள்ளத்தாச்சி புள்ளியை வச்சுக்கிட்டு அரசு RSR மருத்துவமனைக்கு போக தேவையில்ல. அந்த அரசு ஸ்டான்லி மருத்துவமனை இருக்குல்ல, அந்த ரோட்ல போனோம் அப்படின்னா புள்ள போற வழியிலேயே பிறந்துரும். அவ்வளவு குண்டும் குழியுமா இருக்கு. எங்க தலைவர் வந்து கிட்டத்தட்ட 2023 6வது மாதம் இந்த டீன் பாலாஜி அவர்களை சந்திக்க ஒரு நேர்காணல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நேர்காணலில் நானும் அவரோடு இருந்தேன். அப்பொழுது வந்து எங்க தலைவர் வந்து டீன் பாலாஜி அவர்கிட்ட கேட்கிறாரு, ஜனாப் ஹைதர் அலி அவர்கள் கேட்கிறாரு, இந்த ரோடு இப்படி இருக்கே, நீங்க ஏன் இதை இப்படி பண்றீங்க, உங்களால பண்ண முடியலன்னா சொல்லுங்க, எங்க அமைப்பு மூலியமா நாங்க ஏதாவது செய்யறோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
இல்ல இல்ல சார், இல்ல அதெல்லாம் டெண்டர்லாம் பாஸ் ஆயிடுச்சு, so and so clear file, உங்களுக்கு ஒரு 10-20 நாள்ல அல்லது ஒரு மாத காலத்துல இந்த பணி முடிஞ்சிடும், இந்த சாலை சிறப்பா போடப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி எப்ப சொல்றாரு? 2023 ஆறாவது மாசத்துல சொல்றாரு. கிட்டத்தட்ட 24 ஆறாவது மாதத்துல இந்த செய்தியை வந்து பதிய வைக்கிறாரு. இன்று வரை அந்த சாலையில் இருக்கக்கூடிய பள்ளங்கள் அதிகமாச்சே தவிர குறையவே இல்லை. அந்த பள்ளம் வந்து அதிகமாயிட்டே போகுது, குறையவே இல்லை. ஒரு சாதாரணமா ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டு இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு தெரியும், எலும்பு முறிவு ஏற்பட்ட கையை லைட்டா அசைச்சோம் அப்படின்னா எவ்வளவு வலிக்கும் அப்படின்ட்டு. விபத்து நடந்து வரக்கூடிய அனைத்து சகோதரர்களும் அந்த ஸ்ட்ரெச்சர்ல வச்சு தள்ளிட்டு போறாங்க, டங்கு டங்கு டங்குன்னு போகுது. அந்த வலி, எனக்கும் ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டு இருந்தது. அந்த சமயத்துல அந்த எலும்பு முறிவுடைய வலி வந்து மூளையில அடிக்கும். அந்த டங்கு டங்குன்னு போகும்போது அந்த பேஷண்ட் எப்படி இருப்பார், அவருடைய நிலைமை எப்படிங்க இருக்கும்? இது என்னுடைய தாயா, என்னுடைய தந்தையாக இருந்தால் எனக்கு எப்படி வலித்திருக்கும், என்னுடைய தாயா இருந்தா எனக்கு எப்படி வலிச்சிருக்கும்? இந்த வலியினுடைய உணர்ச்சி வெளிப்பாடுதான் இந்த போராட்டத்தை நாங்க முன்னெடுத்திருக்கக்கூடிய மிக முக்கிய காரணம். இந்த மருத்துவ சேவை அணியினுடைய மாநில பொருளாளராக இருக்கக்கூடிய யாசர் அராஃபாத், சகோதரர் யாசர் அராஃபாத் வந்து இந்த மாதிரியான நிர்வாக சீர்கேடெல்லாம் இங்க இருக்கு, இதை நீங்க ஏன் சரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் போய் கேட்டா உங்களை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பல அவருடைய சகோதரர்கள் எல்லாம் வச்சு, நீ வந்து நியாயமா நடந்துக்கிற ஆள் தானே, நீ வந்து உண்மையா நடந்துக்கிற ஆள் தானே, நீ வந்து எந்தவித குளறுபடியும் இல்லாத ஆளு, நான் வந்து ஒரு தூயவான்னு சொல்லி நீ வந்து உன்னை காமிச்சுக்கிறல. திரு பாலாஜி அவர்களை தான் நம்ம இந்த கேள்வி கேட்கிறோம். உன்னை தூயவான்னு சொல்லி நீ காமிச்சுக்கிறல்ல, ஏன் வேறு ஒரு நபர்களை வைத்து இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்குன்னு ஏன் பேசுறீங்க? எங்களுக்கு புரியல. ஒரு சமூகத்துக்காக, ஒரு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு உணர்ச்சி பூர்வமான போராட்டத்தை நீங்க ஒடுக்கிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த போராட்டம் எங்களுடைய தலைவர் சொல்லி, எங்களுடைய தலைவர் எங்களை அறிவித்திருக்கிறார். இந்த போராட்டம் இன்று ஒரு கோரிக்கையை வைத்து நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்துடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய போராளிகள் இந்த போராட்ட களத்தில் குதிப்பார்கள். இந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் நடக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பேசுவதற்கு நிறைய கருத்துகள் இருப்பினும் நேரம் குறைவின் காரணமாக என்னுடைய உரையினை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.